என்னடா கொடுமையா, மாமா இப்படி ஒரு தூங்கிட்டு இருக்காரு. எதுவா இருந்தா என்ன, இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு அடங்குன பொண்ணா நல்ல மருமகளா நடந்துக்க போறோம் என்ற மாமா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வேலையை ஆரம்பிப்போம். எல்லா ஜென்மமும் நீங்களே எனக்கு புருஷனா வாய்க்கணும். வெள்ளிக்கிழமை விடியும் வேளை வாசலில் கோலமிட்டேன்.
என்ன இது நம்ம வீடா? நம்ம பொண்டாட்டியே நம்ம காலில் விழுந்தது. ச்சே, நம்பவே முடியலையே. என்ன முப்பாத்தா மாதிரியே தெரியலையே. முப்பாத்தா தங்கச்சி எதுவும் வீட்டுக்கு வந்திருக்கோ? ச்சே, அவளுக்கு தான் தங்கச்சி இல்லையே. சரி, வெளியே போய் பாப்போம்.
வெள்ளிக்கிழமை விடியும் வேளை வாசலில் கோலமிட்டேன். அப்பாடா, ஒரு வழியா காலையில இருந்துச்சு வெளி வேலையில முடிஞ்சிருச்சு. வீட்டுக்குள்ள போய் எல்லாருக்கும் சூடா காஃபி போட்டு சுட சுட எழுப்பலாம். இல்ல இல்ல, அதுக்கு முன்னாடி பூஜையை முடிச்சிடலாம்.
ஐயோ வரோம்.
வெள்ளிக்கிழமை விடியும் வேளை வாசலில் கோலமிட்டேன்.
என்ன மணியெல்லாம் அடிக்கிறா? எப்பா முருகா, உனக்கு அடிக்கிற மணியை பார்த்தா எனக்கு சரியா படலப்பா.
அப்பனே முருகா, இந்த வீட்ல எனக்கு கொடுத்த அறிவு மாதிரி ஏப்பா யாருக்குமே கொடுக்கல. என்ற மாமியாரு என்ற புருஷனும் வேற ரத்தம். சரி, அதுங்களுக்கு எப்பவுமே அறிவு இல்லைன்னு பார்த்தா என் பிள்ளைங்களுக்கும் இல்லாம போயிடுச்சே. ஏன் முருகா எனக்கு இப்படி ஒரு பெரிய குறை வச்ச? எப்படியோ முருகா, என் பசங்களுக்கு நல்ல அறிவு கொடு. என் மாமியாரும் புருஷனும் திருந்த மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும். என் பிள்ளைங்களையோ திருத்து முருகா.
அடி பாவி, கடவுள்கிட்ட எப்படி வேண்டான்னு? ஆமா முருகா, உலகத்திலேயே மொத்த அறிவையும் கொண்டுட்டு வந்து அவ தலையில தான் வச்சிருக்கிற. எங்களையெல்லாம் களிமண் ஆக்கி விட்டுருக்குற. எப்பா முருகா, உனக்கே இதெல்லாம் நியாயமா படுதா? இப்படி பேசுறா, வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறியே. உன் வேலை எடுத்து உன் வாயிலேயே சொருகு.
எப்பா முருகா, கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லா விரதமும் இருந்தே உனக்கு, கொஞ்சம் கூட பாரபட்சமே இல்லாம இந்த ஆளோட புருஷனாக்கி விட்டுருக்குற. ச்சே, ரொம்ப வருத்தமா இருக்கு முருகா. முருகா, இனிமேல் யாராவது உனக்கு விரதம் இருந்தாங்கன்னு வையேன், தயவு செய்து அவங்க விரதத்தை கேட்டு நல்லபடியா நிறைவேற்றி வை முருகா. எனக்கு தான் நல்ல புருஷனை கொடுக்கல, ஊர் உலகத்துல இருக்கிற பொண்ணுங்களுக்காவது நல்ல புருஷனா அமையணும். சரி முருகா, கொஞ்ச நேரம் உங்ககிட்ட பேசுனதுல மனசு பாரமெல்லாம் இறங்கி போச்சு. மீதியை நீ தான் பாத்துக்கோனே, நான் போய் வேலை பாக்குறேன். முப்பாத்தா, முப்பாத்தா, என்ன பாத்திரம் கழுவுற பைப்புக்குள்ள இருந்து உமா குரல் மாதிரி கேக்குது? ஏ உமா, ஏ உமா, பாத்ரூம் பைப்புக்குள்ள என்ன பண்ணிட்டு இருக்கற? குரல் மட்டும் தான் கேக்குது. ஏடி, ஒன்றரை உருவத்துக்கு பாத்ரூம் குள்ள இருக்கிற பைப்புக்குள்ள போறியா? ஏ முப்பாத்தா, வெளிய வந்து பாரு, வெளிய நின்னு கத்திட்டு இருக்கற. அதானே வார்த்தை, வெளியே இருந்து உயிரை வாங்குறது இல்லாம பாத்திரங்கள ஒரு பைப் அடைச்சிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கியோன்னு நினைச்சிட்டேன். எங்க வெளிய நிக்கிறேன்னா ஆளையே காணுமே. முப்பாத்தா, இங்க கொஞ்சம் பாரு. சின்ன குரல் மட்டும் வருது, ஆளை காணோம். ஏய், இந்த மரத்து மேல பாரு. உமா, அங்க என்ன பண்ணிட்டு இருக்க? ஏய், முதல்ல வந்து புடி. ஆ, குதி, நல்லா புடிச்சுக்கிறேன். காலையில இந்த மரத்து மேல தூங்கிட்டு இருக்கற, வேற வேலை இல்லையா? ஏடி, புள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்ப வேண்டாமா? இங்க வந்து நின்னுட்டு இருக்கற? ஐயோ உமா, அதை விட முக்கியமான விஷயத்தை சொல்லலாம்னு வந்தேன். அதுக்கு வீட்டுக்குள்ளேயே வர வேண்டியதானே, இப்படி மரத்து மேல தூங்கிட்டு இருக்கற? கீழே கீழே விழுந்ததுன்னா கையை கால் உடைஞ்சு இருக்குமாக்கும். ஏ முப்பாத்தா, முப்பாத்தா, உன் வீட்டுக்குள்ள தான் வந்தேன். உன்னோட வீட்டுக்காரர் என்ன ஹால்லயே படுத்துட்டு இருக்காரு. என்னை பார்த்தா திட்டு வரணும் பயந்து எந்திரிச்சு வந்து இப்படி கூப்பிட்டு இருக்கிற. ஓ அதுவா, நைட்டு பூரா ஹால்லயே உட்காந்து வேலை செஞ்சுட்டு இருந்தாரு, அப்படியே தூங்கிட்டாரு. சரி எதுக்கு எழுப்பணும் தூங்கட்டும்னு விட்டுட்டேன். சரி சரி விஷயத்த சொல்லு, நிறைய வேலை இருக்குது, இன்னும் காபி கூட போடலையாக்கு நானு. இது காபி கூட போடலையா? அட என்ன முப்பாத்தா, சூடா ஒரு டம்ளர் காபி குடிச்சிட்டு விஷயத்த சொல்லலாம்னு பார்த்தோம்னா இன்னும் காபி கூட இருக்கிறியே. இங்க பாரு உமா, காலையில வந்து என்னை வெறுப்பேத்திட்டு இருக்காத. காபி வேணும்னா பிளாஸ்க்ல போட்டு அப்புறமே கொடுத்து அனுப்புறேன். இப்ப நிறைய வேலை கிடக்குது, ஆள விடு. ஐயோ முப்பாத்தா, நம்ம காலனிக்கு புதுசா கொடுத்துட்டு வந்திருக்காங்க. ஓ இத்தா விஷயமா? சரி போ, எனக்கு வேலை இருக்குது, நான் போறேன். என்ன விஷயத்தை சொல்லிட்டு ஒரு டம்ளர் காபி குடிச்சிட்டு போனா இவ வாடிக்கு சாதாரணமா போறா? ஐயோ தப்பாச்சே. ஏ முப்பாத்தா, நான் சொல்லிட்டே இருக்கேன், நீ வாடிக்கு போயிட்டு இருக்கற. பின்ன போகாம காலனிக்கு என்ன இப்பதான் புதுசா ஒருத்தவங்க கொடுத்துட்டு வந்திருக்காங்களா? எத்தனை பேர் வந்து குடும்பம் நடத்திட்டு இருக்காங்க. வந்தா வந்துட்டு போட்டும், இதே வேலையாயிருச்சு. இனிமேலாவது நல்ல மருமகளா திருந்தி என்ற வீட்டு வேலையை மட்டும் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். பார்க்க விட மாட்டேங்கிறீங்களே. என்னது திருந்த போறியா? திருந்ததுக்கு என்ன நான் ஜெயிலுக்கு போயிட்டா வந்திருக்கிறேன். இனிமேலாவது என் வீட்டு வேலையை மட்டும் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். உங்க சவகாசமே வேணாம். என்ற வீட்டுக்காரு எப்ப பாரு வீட்டோட இரு வீட்டோட இருன்னு சொல்லிட்டே இருப்பாரு. அவர் பேசுற என்னைக்கும் கேட்கல. இனிமேலாவது வீட்டோட இருந்து வேலை பார்க்கலாம் நினைச்சிட்டு இருக்கிறேன். ஆனா நீ அதுக்கும் விட மாட்டேங்கிற. காலையிலே வந்து புரணி பேச கூப்பிட்டு இருக்கிற. என்னது, நான் புரணி பேச உன்னை கூப்பிட்டு இருக்கணும்? ச்சே, என்ன போய் இப்படி சொல்லிட்டே முப்பாத்தா. ஏதோ அப்பப்ப வந்து காப்பியை குடு, டீயை குடு, சோறு குடுன்னு கடனா கேட்பேன். ஆனா யார் கூடயாவது நான் கெடுத்து நீ பாத்திருக்கேன் முப்பாத்தா? ச்சே, என் மனசுல இருக்கிற ஆதங்கத்தையெல்லாம் உன்கிட்ட மட்டும்தான் கொட்டி தீர்த்து மனசாறுதல் படுவேன். இப்ப நீ என்னடானா திருந்த போறேன்னு சொல்ற. என் மனசுக்கு எவ்வளவு வேதனையா இருக்கு தெரியுமா? சரி சரி, இப்ப எதுக்கு அழுதுட்டு இருக்கிற? விடு விடு. ஏன் முப்பாத்தா, நீயும் நானும் கூட பிறந்த தங்கச்சி மாதிரி ஒண்ணு மண்ணா இருந்தமே முப்பாத்தா. இப்ப நீ மட்டும் திருந்த போறேன்னு சொன்னா இதெல்லாம் நியாயமா? சரி சரி, இப்ப என்ன சொல்லிட்டு நீ அழுதுட்டு இருக்கிற? உன் கண்ணை தொட.
முப்பாத்தா, இந்த காலனிக்குள்ள என்ன நடந்தாலும் உங்ககிட்ட தானே முப்பாத்தா முதல்ல வந்து சொல்லுவேன். நீயே இனிமேல் வரமாட்டே போக மாட்டே சொன்னா எங்க முப்பாத்தா நான் போவேன்? ஐயோ, முதல்ல அழுகிறது நிறுத்து. இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? காலனிக்கு வந்தவங்கள நான் வந்து பார்க்கணுமா? வந்து தொலைற. நிம்மதியா குடும்பத்தை பார்க்கலாம், புருஷனை பார்க்கலாம் விடுறீங்களாடி நீங்க? இந்த காலனி விட்டு போனாதான் நான் நிம்மதியா இருக்க முடியும் போல. என்ற புருஷன் சொல்றதெல்லாம் சரியா தான் இருக்குது. நீ ஒண்ணு சலிச்சிட்டுலாம் வர வேண்டாம் முப்பாத்தா, நானே போய்க்கிறேன். இல்ல இல்ல, நான் சலிச்சிட்டெல்லாம் வரல, சந்தோஷமா தான் வரேன். காலனில யாரோ புதுசா வந்திருக்காங்கல்ல, அவங்க யாருன்னு பார்க்கலாம். வேண்டாம் முப்பாத்தா, நான் தனியாவே போய்க்கிறேன். குஷ்பா கிட்ட போய் சொல்லி பாக்குறேன். நீ வரலனா குஷ்பக்காவும் வரமாட்டாங்க. நானே தனியா போய் பாத்துக்கிறேன். ஐயோ உமா, முத அழுகிறத நிறுத்து. உன்னையெல்லாம் அப்படி தனியா விட்டுருவனா? நீ முன்னாடி போயிட்டே இரு. அடுப்பத்த வச்சுட்டு வந்திருக்கிற, ஆஃப் பண்ணி போட்டு நானும் வந்துடுறேன். குடும்பத்தை அப்புறம் பாத்துக்கலாம். முதல்ல நமக்கு காலனி பிரச்சனை தான் பெரும் பிரச்சனை. முப்பாத்தா, வரும்போது அப்படியே ஃபிளாஸ்க்ல காபி போட்டு எடுத்துட்டு வா. அங்க போய் இருந்துட்டு குடிக்கலாம். சரி சரி, போட்டு எடுத்துட்டு வரேன். இவளுங்க கட்டக்கேடுக்கு இப்படி எல்லாம் அழுது நடிக்க வேண்டியதா இருக்குது. ஒரு காபிக்கு ஒரு மனுஷன் எவ்வளவுதான் கஷ்டப்படுறது? ம், இவளையெல்லாம் காக்கா பிடிச்சு வச்சாதான் ரசமோ குழம்போ கிடைக்கும். இவ வாட்டிக்கு நல்லவளா மாறிட்டானா அப்புறம் நாம இல்ல காலனிக்குள்ள கேட்ட பேர் வாங்க வேண்டியதா இருக்கும். எப்பவுமே காலனிக்குள்ள திருந்தாத நாலு பேர் இருந்தாதான் காலனி சூப்பரா இருக்கும். ஹாய், என் காலனி புதுசா வந்திருக்கீங்களா? ஆமாங்க, புதுசா வந்திருக்கேன். இங்க சி பிளாக் எங்க இருக்கு? இப்படியே நேரா போங்க, பீச்சாங்கை பக்கம் திரும்பினீங்கன்னா சி பிளாக்னு கோட்டை இடத்துல போட்டிருக்கும். பீச்சாங்கையா? அதான் லெஃப்ட் சைடு. அது எங்க முப்பாத்தா கொஞ்சம் படிக்கல, அதுதான். ஏடி வர்றவங்க எல்லாத்துக்கிட்டையும் இதை படிக்கல படிக்கலன்னு சொல்லணுமா? இப்ப நீ சொல்லலைன்னா என்ன? அட அது இல்ல, நீ பீச்சாங்கை சொன்னா அது பயந்து போச்சு, அதனாலதான் தெளிவா சொன்னேன். சரி சரி, இந்த பிள்ளை என்ன இப்படி தனியா வந்து நிக்குது? புருஷங்கார எவனும் கூட வந்த மாதிரி தெரியலையே. ஏடி உமா, நல்லா விசாரிச்சு தாண்டி அனுப்போனு. போன டைம் ரெண்டு தீவிரவாதிங்க வந்து நம்மளை பாடப்படுத்துறானுங்கல்ல, அந்த மாதிரி ஆயிரப்போகுது. எஸ்கியூஸ் மீ, நான் போலாமா? போலாம் தாமா, ஆனா ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லிட்டு போயிருங்க. ஏன்னா காலனிக்கு யார் புதுசா வந்தாலும் விசாரிச்சு வச்சுக்கணும்ல. ஆமா, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்களா? அது அது வந்து அது என்னம்மா வந்து போய் நிலுக்கிற, கல்யாணம் ஆகலையா? இல்ல, அது வந்து எல்லா விஷயத்தையும் ஹவுஸ் ஓனர் கிட்ட பேசிட்டேன். இங்க பாருமா, உங்ககிட்ட சொல்றதுக்கு என்ன, இந்த காலனில ஹவுஸ் ஓனருங்க பேசுறதெல்லாம் சட்டம் கிடையாது. நாங்க என்ன வைக்கிறோமோ அதான் சட்டம். இல்லைன்னா போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிருவோமாக்கு. அதனால நான் கேட்கற கேள்விக்கு பதில் சொல்லிட்டு நீங்க போயிட்டே இருக்கலாம். என்ன இப்படி எல்லாம் சொல்றீங்க? ஹவுஸ் ஓனர் இதை பத்திலாம் ஒன்றும் சொல்லியே. அட, ஹவுஸ் ஓனருங்க பூரா வாடகை வாங்கி தின்னுட்டு இல்ல அது நைட்டு பேசிட்டு இருப்பாங்க. அவங்க சொல்றதுல கேட்டா எப்படி? இந்த காலனில நீ எங்க கூட தான் அதிகமா இருக்கணும், நாங்க சொல்றபடி கேட்டாதான் உனக்கு நல்லது, இல்லைன்னா ரொம்ப கஷ்டம், பாத்துக்கோ. சரி, இப்போ என்ன கேளுங்க, என்னால வேற வீடும் பார்க்க முடியாது. உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? அது வந்து என்ன வந்து போய் நீ இழுக்கிற? இங்க பாருமா, இப்படி எல்லாம் இழுத்துட்டு வேலைக்கு ஆகாது. கல்யாணம் ஆகாத பிள்ளைங்களுக்கெல்லாம் காலனில இடம் கிடையாது. நீ காலி பண்ணி கிளம்பு. என்னங்க இப்படி பேசுறீங்க? எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆயிடுச்சா? கழுத்துல தாலி இருக்கிற மாதிரி தெரியலையே. அது வந்து ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிட்டோங்க. ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிட்டீங்களா? சரி, என்னவோ அவன் புருஷன் எங்க கூட வரலையா? வேலைக்கு எதுவும் போயிருக்காரா? இல்லங்க, அவரு அவரு என்னம்மா அவரு இவருன்னு இழுக்கிற விஷயத்த சொல்லுமா. அவரு மிலிட்டரியில இருக்காருங்க. வாவ், மிலிட்டரியா? முகுந்தன் கூட வேலை பார்த்தாரா? முகுந்தனை தெரியுமா? சொல்லுமா சொல்லுமா, முகுந்தனை தெரியுமா? முகுந்தன் கூட வேலை பார்த்தாரா? இல்ல முகுந்தன் கூட படிக்கவாவது செஞ்சாரா? எனக்கு உங்க வீட்டுக்கார்ட்ட பேசணும்னு ஆசையா இருக்கே. எக்ஸ்கியூஸ் மீ, என் ஹஸ்பண்ட் கிட்ட நீங்க பேசணுமா? அது வந்து நாங்கெல்லாம் முகுந்தனோட ஃபேனு. அவரை தான் பார்க்க முடியல. அட்லீஸ்ட் அவர் கூட வேலை பார்த்தவங்களையாவது பார்க்கலாம்னு ஆசைப்படுறோம். ஏமாமா, உன் வீட்டுக்கார்ட்ட ஒரே ஒரு தடவை நாங்க பேசிக்கலாமா? ஓ அப்படியா? அவர்கிட்ட அப்பப்பெல்லாம் பேச முடியாது, அவரே கால் பண்ணுவாரு. கால் பண்ணும்போது கண்டிப்பா உங்களை பத்திலாம் சொல்றேன். Wow super. முதல்ல நீ கிளம்பி வீட்டுக்கு போமா. இந்த காலனிக்குள்ள ஏதாவது தொந்தரவு வந்துச்சு என்கிட்ட ஃபர்ஸ்ட் சொல்லு, நான் தீர்த்து வைக்கிறேன். ஏன்னா இந்த காலனில நான் தான் கெத்து. ஏ உமா, நானே இருக்கிறேன். இங்க பாருமா, உனக்கு என்ன வேணாலும் சரி அக்கா மாதிரி நினைச்சுக்கோ, என்கிட்ட வந்து கேளு சரியா? இப்ப போ, இந்த காலனிக்குள்ள எது எது எங்கெங்க கிடைக்கும், எது எது எப்பப்ப வரும் நான் சொல்றேன் உனக்கு. வந்து உங்க வீடு சி பிளாக் தானே? ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு உங்க வீட்டுக்கு வந்துடுறேன். உங்க வீட்டுக்கார போட்டோவெல்லாம் காமிப்பியா? போட்டோலாம் எதுவும் எடுத்துட்டு வரல. கண்டிப்பா நான் அவர் வீடியோ கால் பண்றாருன்னா உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நான் கிளம்பட்டுமா? ஓகே ஓகே, பார்த்து போமா. ஏ முப்பாத்தா, நம்ம காலனிக்கு முகுந்தன் மாதிரி ஒருத்தர் வந்து இருக்க போறாரு. ஜாலிதான். ஏய் உமா, இத உடனே குஷ்பா காட்ட, நெடுவாளி கிட்ட, லட்சுமி காட்ட எல்லார்கிட்டயும் சொல்லி ஆகணும். ச்சே, இந்த பொண்ணு தப்பா நினைச்சிட்டோம்ல, எவ்வளவு அழகா அமைதியா அடக்கமா பேசுது பாத்தியா? ஆமா உமா, நம்ம தான் யாரு வந்தாலும் தப்பா நினைச்சு கலாய்க்க ஆரம்பிச்சிடறோம். சரி சரி, சீக்கிரமா போய் வீடு வேலையை முடிச்சுட்டு எல்லாத்தையும் அனுப்பிட்டு அந்த புள்ள வீட்டுல போய் உட்காந்து கதை கேட்கலாம். சரி போலாம். அவன் டீ போட ஃபிளாஸ்க் எடுத்துட்டு சொன்னே, எடுத்துட்டு வந்தியா? ம், எந்த பிரச்சனையும் எங்க நடந்தாலும் தெளிவா கேப்பியே. போ, எல்லாம் போட்டு உன் வீடு வாசல்ல வச்சுட்டு வந்துருக்கேன், போய் குடிச்சிட்டு வேலை பாரு. ஏண்டா இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இப்படியே இருப்ப? பொண்டாடி தட்டியில கேட்கணும்னு அறிவே இல்ல கொஞ்சம் கூட. பாருடா, வீட்ல இருக்கிறதெல்லாம் போட்டது போட்டபடி போட்டுட்டு பொறுக்க போயிட்டா உன் பொண்டாட்டி. என்னத்த உங்க சத்தம் ரோடு வரைக்கும் கேக்குது? பையனை இப்படியே திட்டுவீங்க, கொஞ்சம் கூட இது இல்லாம. வெளியே போற வரவங்க என்ன நினைப்பாங்க? ஆயிரம் தான் இருந்தாலும் அவர் என்ற புருஷாத்த. பாத்தியாடா பஞ்சு, அவளதான் திட்டுறான்னு நல்லாவே தெரியும்டா. தெரிஞ்சுட்டு தான் நக்கலா வந்து இப்படி பேசிட்டு இருக்கறான். ஐயோ அத்தை, என்னையவா திட்டுறீங்க? என்னையில எதுக்கு திட்டுறீங்க? நீங்க காலையில எழுந்திரிச்சதும் சூடா காபி குடிப்பீங்கன்னு போட்டு வச்சிருக்கிறேன், குடிச்சீங்க? சூடா இருந்துச்சா?
ஏன் முப்பாத்தா, மணி எட்டு மணி ஆகுது, காலையில இருந்து எங்க போயிருந்த? அவன் எதுவா இருந்தாலும் வீட்டுல இருக்கிறவங்க கூட சொல்லிட்டு போறது இல்லையா?
அவ எப்படிடா சொல்லிட்டு போவா? என்னைக்கு அவ சொல்லிட்டு போயிருக்கா? ஃப்ரெண்டுங்க வந்து கூப்பிட்டதுமே பறந்துருவாளாச்சே. ஐயோ அத்தை, எதுக்கு இப்படி எல்லாம் பேசுறீங்க? நானே நல்ல மருமகளா இந்த வீட்டுக்கு அடங்கி வாழணும்னு தான் நினைக்கிறேன். நீங்க பேசுற பேச்சுக்கு தான் எனக்கு அப்படிலாம் வர மாட்டேங்கிறாக்கும்.
ஏன் முப்பாத்தா, இன்னைக்கு என்னமோ அதிசயமா சாம்பிராணி புகை போட்டது என்ன, கோலம் போட்டது என்ன, வீட்டு வேலையெல்லாம் காலையிலே பார்த்த மாதிரி நடிச்சிட்டு இருந்தியே, அதெல்லாம் என்ன நடிப்பா? நீ எல்லாம் திருந்தவே மாட்டியா?
நான் எதுக்கு திருந்தோனு? முத நீங்க திருந்துங்க. எப்ப பாரு நிக்க வச்சு கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க. மணி எட்டரை மணிக்குள்ள பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணும்னு நல்லா சொன்னீங்கல்ல, நான் போய் ஏதாவது செஞ்சாதான் அனுப்ப முடியும். முத என்னை விடுங்க, அடுப்படியில வேலை கிடக்குது. ஆமாடி, நீ இப்ப போய் சமைச்சு பிள்ளைங்களுக்கு சோறு ஊட்டி பிள்ளைங்களை குளிக்க வச்சு ஸ்கூலுக்கு அனுப்புறவ. அந்த பசங்க ஸ்கூலுக்கு போய் கால் மணி நேரம் ஆச்சு. அறிவு கெட்டவளே. அப்பாடா, ஸ்கூலுக்கு போயிட்டாங்களா? நல்ல விஷயம் தானே. இதுக்கு எதுக்கு ரெண்டு பேரும் மூஞ்சி தூக்கி வச்சிட்டு இருக்கீங்க? இப்ப நான் அனுப்புனா என்ன, நீங்க அனுப்புனா என்ன, எல்லாம் ஒண்ணுதானே. இதுக்கு போய் இப்படி நின்னுட்டு இருக்கீங்க? வழிய விடுங்க, நான் போய் காபியை குடிச்சிட்டு மத்த வேலையை பாக்குறேன். பாத்தியாடா பஞ்சு, உன்ற உடனடி என்ன பேசி போறானு?
ஆமாமா, கொஞ்சம் ஓவரா தான் பேசிட்டு போறா. ஆனா கிண்டல் பண்ணி பேசிட்டு போற மாதிரி இருந்துச்சுமா.
ஏண்டா அவ கிண்டல் பண்றா உனக்கு இப்பதான் தெரியுதா? அவ கிண்டல் பண்ணி தானே பேசிட்டே போறா. அறிவு கெட்டவனே, உலகத்திலேயே இவ ஒருத்தி தான் பொண்ணுங்கிற மாதிரி தேடி கண்டுபிடிச்சு கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்தியேடா என் உயிரை வாங்குறதுக்கு. உங்களுக்கு ஆக்கி போட்டு ஆக்கி போட்டே ஆயுசு போயிருண்டா. வயசான காலத்துலயாவது சந்தோஷமா வாழலாம்னு இங்க வந்தேன். உன்ற பொண்டாட்டி அவளும் வாழ மாட்டா, என்னையும் வாழ விட மாட்டாடா. அவகிட்ட கத்தி கத்தியே சீக்கிரமா செத்துரும் போல. ஏனுங்க அத்தை, சத்தமா பேசிட்டு இருக்கீங்களே, காபி போட்டு எடுத்து வந்தா கொஞ்சம் எனர்ஜியா இருக்கும்ல. பாத்தியாடா திமிர் பிடிச்சவ, நான் கத்தி பேசிட்டு இருக்கிறேனே நக்கல் பண்ணிட்டு இருக்கறா. ஏண்டா நீ முத திருந்துடா, அப்பதான் அவளை திருந்த முடியும்.
ம், என்னம்மா நீங்க என்னையும் திட்டுறீங்க?
கொஞ்சமா உங்க அப்பன மாதிரி ரோசமாயிரு. உங்க அப்பன் என்னையெல்லாம் என்ன பாடுபடுத்தினான்னு தெரியுமா? ஆனா நீ என்னடா பொண்டாடி தலைமரத்துக்கிட்ட ஆடிட்டு இருக்கிற. சீ, நமக்கு தான் சரியா வாய்க்கல போல.
சரிம்மா, பாத்துக்கலாமா.
என்னடா பாத்துக்கலாம்? இனிமே அவன் துணி ஒண்ணு தானே நீ துவைச்சு போடணும், அதே பண்ணிரு. இல்ல உனக்கு பதிலா நான் பண்றேன். காதோளுக்கு கண்ணு இல்லைன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இருக்குது இவன் நிலைமை.
ம்ஹும். காதல் பண்ற வரைக்கும் அவன் நல்லா தான் இருந்தா. எனக்கு கல்யாணம் பண்ணணும் அன்னைக்கே பேயா மாறிட்டான்.